நமக்கே தெரியும், பலமுறை ஒன்னா கூட்டணி வைத்த திமுக மற்றும் பாமக இந்த ரெண்டு கட்சிகளும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எதிரும் புதிருமா தான் நிற்கிறாங்க. பாமக பாஜகவோட கூட்டணி தான் இருக்காங்க. இப்போ அது குறித்து முதல்வர் stalin தருமபுரியில் என்ன பேசுறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வன்னியர் சமுதாய மக்களுக்கான தனி இடஒதுக்கீடு கேட்டு கடுமையான போராட்டம் நடந்தபோது ஆட்சியில் இருந்த அதிமுக எதுவுமே செய்யலை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கலைஞர் முதல்வர் ஆன பிறகுதான் வன்னியர் சமூகம் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்று கொடுத்தார் கலைஞர் அவர்கள். சமூக நீதி பேசுகிற மருத்துவர் ராமதாஸ் சமூக நீதிக்கு எதிரான பாஜகவுடன் கைகோர்த்த மர்மம் என்ன அப்படிங்கிறதான் இப்போ வரைக்கும் எனக்கு புரியல. அதாவது இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயம் அரசியல் அமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டு எடுக்கப்பட வேண்டியது. அதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசிடம் தான் இருக்குது. மாநில அரசால் சர்வே மட்டுமே எடுக்க முடியும், சென்சஸ் எடுக்க முடியாது. இந்த நடைமுறையெல்லாம் சமூக நீதி போராளியான ஐயா ராமதாஸுக்கு தெரியாது என்று நான் நினைக்கவே இல்லை. தெரிஞ்சேதான் இந்த அரசியல் செய்கிறார் அப்படின்னு நம்ம stalin அவர்கள் ராமதாஸை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். இன்னும் சொல்லப்போனால் வஞ்ச புகழ்ச்சி பண்ணியிருந்தார். இப்போ ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலினோட அந்த கேள்விக்கு ஒரு பெரிய பதிலடியை கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூக நீதி குறித்த பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கைகளை பிரதமர் நரேந்திர மோடி ஏற்றுக்கொள்வாரா? அதற்கான உத்தரவாதத்தை நரேந்திர மோடி அவர்களிடமிருந்து பாமக பெற்றிருக்கிறதா அப்படின்னு முதல்வர் stalin கேள்வி எழுப்பியிருக்காரு இல்லையா? தமிழ்நாட்டில் சமூக நீதி செடிக்கு வெந்நீர் ஊற்றி அளித்து வரும் மு க ஸ்டாலினுக்கு இது குறித்த கவலை கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அது அவங்களுக்கு தேவையும் இல்லை. தருமபுரியில் நடந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசுறப்பதான் முதல்வர் ஸ்டாலினுக்கு இந்த வன்னியர்கள் மீதும் சமூக நீதி குறித்தும் திடீர்னு அக்கறை பிறந்திருக்கு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடியிடம் ராமதாஸ் ஐயா ஏதானும் வாக்குறுதி பெற்றிருக்கிறாரா அப்படின்னா கேள்வி எழுப்பார் இல்லையா? தமிழ்நாட்டை ஆறாவது முறையாக ஆட்சி செய்யும் திமுகவை வழிநடத்தி செல்லும் ஸ்டாலினுக்கு இப்படி வினா எழுப்பும் அளவுக்கு தான் அரசியல் புரிதலே இருக்குது. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல்களில் கூட்டணி அமைத்து போட்டியிடப்போ தேர்தலுக்கு பிறகு மத்தியில் தேசிய கட்சி ஆட்சி அமைக்க மாநில கட்சிகளின் ஆதரவு தேவைப்படும் போது மாநில கட்சிகளின் முதன்மை கோரிக்கைகளை முன்வைக்கும் அவற்றை உள்ளடக்கிய குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தான் மத்திய அரசு செயல்படும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதுதான் இயல்பு. முதல்வர் அளவுக்கு உயர்ந்துவிட்ட தம்பி ஸ்டாலினுக்கு இது கூட தெரியல அப்படிங்கிறதான் ரொம்பவே வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. நாடாளுமன்றத்தில் பாமகவை விட திமுக அதிக வலிமை இருந்த போதிலும் கூட சமூக நீதிக்காக துரும்பை கூட கிள்ளி போடாத இயக்கம் தான் இந்த திமுக. திமுக கொள்கை வலிமையையும் அதிகார வலிமையும் பயன்படுத்தி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மத்திய அரசை ஒப்புக்கொள்ள செய்ய பாமகவால் முடியும், நிச்சயமா முடியும். பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்காக நீதிபதி ரோகிணி ஆணையத்தை அமைத்து அதன் அறிக்கையை பெற்ற பிரதமர் நரேந்திர மோடி இந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு நான் நம்புறேன், நாங்க நம்புறோம். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அனைத்து சமூகங்களுக்கும் அவர்களின் மக்கள் தொகைக்கு இணையான இடஒதுக்கீடு உள்ளிட்ட சமூக நீதி கொள்கைகளில் பாமக உறுதியுடன் போராடும், இன்றும் கூட போராடிட்டு தான் இருக்காங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதாக அளித்த உத்தரவாதத்தை இரண்டு வருடங்கள் ஆகியும் கூட நிறைவேற்றணுமா அப்படிங்கிறத நேர்மையுடனும் கொஞ்சம் மனசாட்சியுடனும் அவர்கள் சிந்திச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டில் மூணு முறை சாதிவாரி வாக்கெடுப்பு நடத்தும் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது பாமக. ஆனால் அந்த வாய்ப்புகளை கலைத்து வீணடித்தது திமுக. ஸோ இந்தியாவின் ஆறு மாநிலங்களில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. சாதிவாரி மக்கள் தொகை இப்போ கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் கூறுகின்றன. திமுக கூட்டணி அமைத்திருக்கும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கூட சொல்றாரு, ஆனா stalin மட்டும்தான் மத்திய அரசு தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும்னு திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் கூறுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவருடைய அறியாமை அல்ல. தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு விடக்கூடாது என்ற வன்மம்தான் காரணம். தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து இதோட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. தமிழ்நாடு அரசு நினைச்சிருந்தா வன்னியர்களின் கல்வி, வேலைவாய்ப்பு நிலை குறித்த தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கியிருக்க முடியும். இதற்காக ஸ்டாலினை நானே நேரில் சந்தித்து வலியுறுத்தினேன். எட்டு முறை அவருக்கு கடிதம் எழுதினேன். ஆனால் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதில் ஒரு துளி கூட முன்னேற்றம் ஏற்படவில்லை. stalin நினைச்சிருந்தா வன்னியர்களுக்கு எப்போதோ இடஒதுக்கீடு கிடைத்திருக்கும். ஆனால் பிற சமூகங்களின் கோரிக்கைகளை கேட்டு கேட்டு நிறைவேற்றும் ஸ்டாலினுக்கு வன்னியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு மனம் வரவே இல்லை. ஆனால் மேடைகளில் மட்டும் சமூக நீதியில் அக்கறை கொண்டவர் போல நடிக்கிறார். ஸ்டாலினுக்கு சமூக நீதியில் உண்மையாகவே அக்கறை இருந்தால் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கிவிட்டு தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திவிட்டு அதன் பிறகு சமூக நீதி பற்றி பேச வேண்டும். ஒருவரை ஒரு முறை ஏமாற்றலாம், சிலரை சில முறை ஏமாற்றலாம், ஆனால் வன்னியர்களை ஒவ்வொரு முறையும் ஏமாற்ற முடியாது stalin அவர்களே. வன்னியர் சமூகத்துக்கு இழைத்த துரோகங்களுக்கு திமுகவுக்கு வரும் தேர்தலில் பாடம் புகட்ட மக்கள் தயாராகிவிட்டனர். அதை திமுக விரைவில் உணரும் அப்படின்னு ரொம்ப காட்டமாக பேசியிருக்காரு ராமதாஸ் அவர்கள். ஸோ ராமதாஸ் கூறுகிற இந்த குற்றச்சாட்டு, ஸ்டாலினும் திமுக அரசும் வன்னியர்களுக்கு பாரபட்சம் பார்க்கிறதா, குறிப்பாக இந்த இடஒதுக்கீடு விஷயத்தில் அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.